வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
இன்றைய அரசியல் களத்தில்
அதெல்லாம் இருக்கட்டும். அந்த நேற்றைய உரையாடலில் வந்து ஒரு கமெண்ட்லாம் வந்துருந்துச்சு. அதாவது எனக்கு மிகவும் பிடித்த அரசியல் நெறியாளர் சின்ன
உண்மையாகவே எனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லை. அப்படி இல்லை இல்லை உண்மையாகவே எனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லை.
உண்மையை சொல்லுங்க, யாருக்கு எவ்வளோ கொடுத்து கமெண்ட் போட வச்சீங்க?
அ இல்லை இல்லை உண்மையாக எனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லை. அதை தெரிவித்த நண்பருக்கு வாழ்த்துக்கள். ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
ஆமாம், ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.
இன்றைக்கி அரசியல் களத்தில் பரபரப்பாக இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் சீமான் இல்லாமல் இன்றைக்கி அரசியல் களமே நகராது போல். தினந்தோறும் சீமானுடைய பேச்சுக்கள் மக்களுக்கு.
ஆமாம், ஒரு காலத்தில் வந்து சீமான சீமான் பேரை குறிப்பிட மாட்டாங்க, நாம் தமிழர் பேரை குறிப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து
ஆனால் பட்டு அவர் இல்லாமல் இன்றைக்கி களமே இல்லை பாருங்கள். எனக்கு எது பேசினாலுமே அவர் திமுக தி எந்த கட்சினாலும் அவர் இதுவாக இருக்குது.
அது ஒரு திறமை தான், அது ஒரு திறன் தான். அந்த திறன் வந்து அதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட இருந்தது, அது karunanidhi கிட்ட.
ம் ம் ம்
karunanidhi அவர்களை சொல்லுவாங்க, அதாவது எங்கே போனாலும் திருமண வீடாக இருந்தாலும் அங்கே மாப்பிள்ளை அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது மாதிரி தன்னை சுற்றியே அரசியல் இது பண்ணுற மாதிரி உரையாடல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு மிக மிக முக்கியமானது.
இது ஒரு பெரிய யுக்தியாக அவர் கையாளுறாரு இல்லை அது.
இது ஒரு யுக்தி தான்.
ம்
எல்லாத்தையும் பற்றியும் கருத்து சொல்லணும், எல்லா சம்மந்தமாகவும் பேசணும்.
ம்
அரசியல் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளுக்கு அது அதை சுற்றியே நாலு பேர் கொய்ய மைய வைய மையன்னு கத்துவாங்க.
ம் ம்
இப்போ சீமான்னு சில வார்த்தை வார்த்தைகள் விடுவார்ல, அது பெரிய பெருமாளாக periyar பர்னிச்சர் உடைக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவர் தெரிஞ்சே தான் செய்கிறது.
ம் ம் ம்
இவர் இவர் போட்டு உடைச்ச உடனே நாலு பேர் அறிவாலய குரூப்புகள், த திராவிட கொத்தடிமைகள்லாம் இருக்காங்கல்ல, எல்லாம் கொய்ய மைய கொய்யமன்னு கத்துவாங்க.
போராட்டத்துக்கு.
ஓகே போ போன்னு.
ம்
இது ஒரு அரசியல்வாதிக்கு அவசியமான அது. அந்த வித்தையெல்லாம் அந்த இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
இந்த மாதிரி டைமில் வந்து முதல்வர் வந்து கேட்டிருக்காரு, யாராவது போயிட்டு முதல்வர்கிட்ட நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கீங்களா?
அது மாதிரி ம்
மதவாத கட்சி, அதாவது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மதவாத கட்சியை வந்து திமுக தான் அப்படின்றது நிறைய ஒரு குற்றச்சாட்டுகளாக வைக்கிறார். இவர் சொல்கிற அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மை தானே. அவங்க ஏற்கனவே சொன்னவங்க தானே, எங்கள் கட்சியில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இந்துக்கள் அப்படின்னு சொன்னவங்க தானே. நீங்கள் பேசின அரசியலுக்கு மாறாக இந்துக்கள்னு நீங்கள் சொல்லிட்டு அது மத சார்பின்மை அப்படின்னு ஒன்று கிடையாது.
ம் ம் அப்போ மதச்சார்பின்மை காக்கலையா திமுக?
நீங்கள் ஏதாவது ஒரு ஒன்று இஸ்லாமியராக இருக்கணும், இல்லை கிறிஸ்தவராக இருக்கணும், இல்லை புத்திஸ்டாக இருக்கணும், இல்லை சமணத்தை சார்ந்தவர்களாக இருக்கணும், இல்லை இந்து மதம் இந்து மதம்னு ஒன்று இல்லை இல்லைன்னா கூட இன்றைக்கி அது இந்து மதமாக தான் பார்க்கப்படுது.
ம்
பல்வேறு மதங்களின் தொகுப்பாக இருக்குது, சைவம் வைணவம் எல்லாத்தையும் சேர்த்து.
ம்
ஆனால் அதில் நீங்கள் யாரோடைய பிரதிநிதியாக இருக்கீங்க? நீங்கள் இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை சிறுபான்மையினர்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க?
பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்கள் பக்கம் இருக்கிறீங்க.
பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்கள் பக்கம் இருக்குது. இவன் சிறுபான்மைன்னு எப்படின்னு முடிவுக்கு வந்த அப்படிங்கிறதான் சீமான் கேட்குற கேள்வி, நம்ம பலரும் கேட்குற கேள்வி.
ம்
இங்கே இருக்கிற தமிழர்கள், அவன் வந்து முதல்ல தமிழர், அவனுக்கு இன்றைக்கி வழிபாடு நேற்று வரைக்கும் சொடலையும் எசைக்கும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு வந்து திடீர்னு ஆண்டவரே ஏசப்பா எல்லாம் வந்து இஸ்லாத்தை தழுவி என்ன இப்போ தொழுகை பண்ணுறதோ அதுக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை.
இயேசுவே. ம். ம்.
அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அவங்கள வந்து சிறுபான்மைன்னு சொல்ல முடியும்? முதல்ல எப்படி சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பேசுகிறதே தப்பானது.
ம்.
அது எப்படி சரியாக இருக்க முடியும்? மதத்தின் அடிப்படையில் அவர்களை சிறுபான்மைன்னு சொல்கிறது. அவர் கேட்காருல்ல, என் மதத்தின் அடிப்படையில் பார்த்தா இளையராஜா சிவ வழிபாட்டை கொண்டவர், அவர் பெரும்பான்மை, அவர் மகன் வந்து இஸ்லாத்தை தழுவியிருக்கான், அதனால் அவர் சிறுபான்மையா?
ம். ஒரே குடும்பத்தில்.
என்னடா இதுன்னு கேட்குற கேள்வி சரிதானே? அதுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இருக்கா?
அப்போ அந்த கான்டெஸ்ட்டே தப்புன்றீங்க.
அந்த இதே தப்பு. முதல்ல இவர்களை இப்படி முதல்ல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய கோபம் வரணும்.
ம்.
யார் மேலே? திமுக மேலே வரணும்.
ம்.
எப்படி எங்களை வெங்காயம் வந்து நீ வந்து எங்களை இல்லை, அதை தான் எப்படி சொல்லலாம் சிறுபான்மைன்னு சொல்லலாங்கிற கேள்வி வரணும்ல.
எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதே திமுக தானேங்க.
என்ன சிறுபான்மை?
ம்.
இஸ்லாமியர்னு சொல்லு, இஸ்லாமியர் அணின்னு சொல்லு. அது என்ன வெங்காயம் சிறுபான்மையினர் அணி? என்ன சிறுபான்மையினர்? சிறுபான்மையினர் நலன் என்ன இது? இஸ்லாமியர் நலனுக்காக அப்படின்னு சொல்லு, இல்லை கிறிஸ்தவர் நலனுக்காகன்னு சொல்லு, இந்துக்கள் நலனுக்காகன்னு சொல்லு, அது சரியாக இருக்கும். இந்த சிறுபான்மை, மத சார்பின்மை இதெல்லாம் வந்து டுபாக்கூர்.
அப்போ தமிழனா பார்த்தா எப்படி இருக்காங்க? தமிழனா பார்த்தா இவங்களாம் பெரும்பான்மையா?
தமிழராக பார்த்தா அவங்க நம்ம அண்ணன் தம்பிங்க தானே.
ம்.
ஏன் நேற்று யார் stalin ஐ எப்படி சொல்கிறதுன்னா, stalin என்னவா சொல்லணும்?
அப்போ stalin என்னன்னு சொல்கிறது? ம்.
அவரை மொழி சிறுபான்மையினராக சொல்லலாம்.
ம்ஹும்.
அது அந்த மொழி, அவர் வேற ஒரு மொழிக்காரர் அப்படின்னு சொல்லிக்கலாமா?
ம்.
அப்படி தான் பலரும் குற்றம் சொல்கிறாங்க.
ம்.
அவங்க யாருக்காக இயங்குறாங்க, என்ன அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்.
அவரை நீங்கள் வந்து மதத்தின் அடிப்படையில் பார்த்தா அவர் perumanmayinar? ஏ சொல்லுங்கள், மதத்தின் அடிப்படையில் அவர்களை பார்த்தால் அவர்கள் perumanmayinar? அப்படி தானே எடுத்துக்கொள்ள முடியும்.
அர்த்தம்
அர்த்தம் அப்படி தானே வருது. நீங்கள் இவங்களை சிறுபான்மைன்னு சொல்லிட்டா அவன் அவர் எந்த பெருமா எந்த ப இதில் இருக்கார் பெரும்பான்மை? அவர் பெரும்பான்மையா? பெரும்பான்மையரா அவர்? அப்போ எ எங்களை எங்கேருந்து இன்னொருத்தவங்களை பார்த்து இங்கே இருக்கிற தமிழர்களை அவன் வழிபாடு, அவனுக்கு நாளைக்கே போர் அடிச்சிச்சின்னா ஆண்டவர்கிட்டருந்து பழையபடி சொடலைக்கும் அசைக்கும் வந்துடுவான்.
வேறு மாறிக்கும்.
உட ஏ தென் மாவட்டங்கள்லாம் ரொம்ப இயல்பாக இருக்குது. இப்போ சீமான் அவர்கள் இதுக்கு அவங்களுடைய க குலதெய்வம் காளியம்மான்னு சொல்கிறார்ல, அப்படி தான் உண்மையில்.
ம். ம்.
நேற்று வரை ஒரே குடும்பம், அண்ணன் தம்பிகளில் அண்ணன் வந்து சர்ச்சுக்கு போவார், தம்பி வந்து எசைக்கியம்மன் கோயிலுக்கு போவார்.
ம்.
இது இயல்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அண்ணனுக்கு வந்து சரியில்லை, அங்கே ஒன்றும் இதாகலை நமக்கு அப்படின்னு பழையபடி இல்லைங்க எசைக்கு கூப்பிட்டா அப்படின்னா, எப்பா எனக்கு வந்து பொங்கமான வைப்பா குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா அண்ணன் அங்கே அண்ணன் வீட்டில் சேட்டை நடக்கும்.
திரும்ப இங்கே வந்துடுவார். ம். ம். ம்.
ஏதோ ஒரு இது கணக்கு பார்க்கும்போது எப்பா குறை இருக்குன்னு எங்கேயாவது சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று உங்கள் குலதெய்வம் கூப்பிடுப்பா அப்படின்னா டக்குன்னு சர்ச்சுக்கு போகிறத நிறுத்திட்டு அவர் டகால்னு இங்கே எஸ்கேஎம்மன் கோயிலுக்கு வந்துடுவாப்புல.
ம். இங்கே வந்துட வேண்டியது.
இப்படி தான் இங்கே இதனால தான் சங்கிகளை திணறது.
ம். என்னடா இவன் இங்கே இருக்கிறான், அங்கேயும் இருக்கிறான்.
எப்படிரா, என்னடா இது? வட இந்தியாலாம் அப்படி கிடையாது. இங்கே வந்து ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களாகவும் இருப்பார்கள், இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இந்த வழிபாட்டை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க.
ம் இருக்காங்க.
அவங்களுக்கு இப்போ இதை ஆகிட்டு அங்கே பிடிக்கல அப்படின்னா அடுத்த நொடி எவன்கிட்ட கேட்டுட்டு அவன் கிறிஸ்தவனாக மாற வேண்டியதும் இல்லை, எவன்கிட்ட கேட்டுட்டு அவன் இந்துவாக மாற வேண்டியதும் அவசியம் கிடையாது. வழிபாடு தாய் வழிபாட்டுக்கு வர திரும்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. அவனுக்கு தோணுனா வந்துட போகிறான், டக்குன்னு இல்லை அது போய் இதாச்சுன்னா பழையபடி சர்ச்சைக்கு போவாங்க அப்படின்னு மாறிக்கிட்டே தான் இருக்கும். நெ நிரந்தரம் கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இப்போ வந்து ஒரு பீரியடில் கிறிஸ்தவ பேர் இருக்கும், அதுக்கப்புறம் திரும்ப வந்து அடுத்த தலைமுறை வந்து பழையபடி தங்களுடைய தாய் தாய் வழிபாட்டு அந்த இதுக்கு போயிருந்தாங்கன்னா அவங்க பழையபடி எசைக்க எசைக்க மான், எசைக்கப்பன், சுடலை, சுடலை முத்து அப்படிலாம் பேரை வச்சுட்டு வந்துடுவாங்க.
ம்
யாருக்கிட்டையும் கேட்டு, ஏய் ஏன்பா என்னப்பா நீ நான் போன இது வரைக்கும் ஞானதாசன் வச்சுருந்த, இப்போ என்னப்பா டக்குன்னு சுடலைன்னு வச்சேன்னு எவனும் கேட்க முடியாது. அவன் ஞானஸ்தானம் வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி அவனுக்கு தோணுச்சுன்னா மாறிட்டு போயிடுவான். இப்படி தான் வந்து இதாக இருக்கும்.
நான் இப்போ இதில் வந்து ஒரு சீமான் சொல்கிறாரு, கிறிஸ்தவர்கள் வந்து மதம் மாறினது வந்து கல்விக்காக அவங்க போனாங்க.
ஆமாம்.
அவனுக்கு கல்வி நீங்கள் கொடுக்க உங்களுக்கு வழி இல்லை, அரசு கொடுத்துருக்க வேண்டிய கல்வி அவனுக்கு கல்வி இல்லை, அவன் எங்கே வேணாலும் போவான், எதை வேணாலும் பண்ணட்டும், அவங்க தான் கல்வி கொடுத்தான், நீ என்ன புதுசாக வந்து பெரியார் தான் கல்வி கொடுத்தாருன்னு உருட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பண்ணுறாரு.
ம். ஆமாம். அதான் இவங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது சிறப்பு வாய்ந்ததாச்சுல்ல.
ம்
எல்லாத்தையும் எவன் எவன் எந்த சாதனை செஞ்சாலும் உடனே பின்னாடி போய் டக்குன்னு முதல்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டு வந்துடுறது. உண்மையிலே தமிழர்கள்ட்ட வந்து கல்வியறிவு வந்ததுக்கு காரணம் வெள்ளையர்களும் அவர்கள் மதம் பரப்ப வந்த கிறிஸ்தவ மிஷினரிகளும் தான். அவர்கள் மூலமாக தான் வந்து பலரும் கல்வி கற்றார்கள். இவர் பெரும்பாலான குறிப்பாக அட்டவணை அட்டவணை பிரிவினரும் ச பிசியில் இருக்கிற சாதிகள் ஒதுக்கப்பட்ட பிரிவினரும் கூட பெருவாரியாக கல்வி பெற்றதுக்கு முக்கிய காரணம் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் தான்.
ம்
கல்வி கொடுக்காமனா அவன் அந்த பக்கம் போனான், இதில் என்ன வெங்காயம் குறைஞ்சி போயிட்டா? அந்த கல்வி நீங்கள் கொடுக்கல. அது இல்லாமல் ஒரு காலகட்டம்னு ஒன்று இருக்குங்க, அதை வந்து திரும்ப புரியாமல் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ மன்னர்கள் காலகட்டத்தில் இந்த கல்வி இல்லை, அங்கே வந்து தொழில் சார்ந்த கல்வி இருந்தது. ஒரு தச்சு வேலை செய்கிறது, சிற்பி வேலை செய்கிறது, விவசாய வேலை சார்ந்தது, இப்படியான கல்வி முறை தான் இருந்தது. இன்றைய அன்னைக்கு ஏன் ராஜராஜ சோழன் காலத்தில் ஏன் ஏ இல்லை அப்படின்னு கேட்குறது எவ்வளோ அபத்தமாக இருக்கும். அந்த வசதியில் அன்னைக்கு ராஜராஜ சோழனாவே இருந்தாலும் அவர் ஏசிலையா தூங்கியிருப்பார்?
அன்னைக்கு இருக்கிற காலகட்ட தேவைக்கு என்ன அப்படிதான்
இல்லை இல்லை. இன்றைய நவீன காலத்துக்கு ஏற்றாப்புல கல்வி முறைகள் மாறுது. ஒன்றைக்கு எல்லாருக்குமான பெருவாரியான பண்டமாற்று விஷயங்கள் தான் இது இருக்குது.
முறை இருந்தது.
அப்படிங்கும்போது அந்த உற்பத்திக்கான வேலைகள் தான் அதிக அளவில் ஈடுபட்டாங்க. உடல் சார்ந்த உழைப்பு சார்ந்ததாக இருந்தது.
ம்
அப்போ கல்விக்கு இல்லை. பெரும் ஊரில் பெரிய செல்வந்தனாக இருப்பான், ஆனால் அவனுக்கு வந்து கை நாட்டாக தான் இருப்பான், அவனுக்கு படிக்க தெரியாது. ஆனால் அதுக்காக கூட கணக்கை கணக்கு எழுதுறதுக்கு ஒருத்தர் படித்த பையனை ஒருத்தர் வச்சுருப்பார்.
வச்சுருப்பாங்க.
அந்த படித்த பையன் அட்டவணை பிரிவை சேர்ந்தவராக கூட இருப்பார்.
அவர் படிச்சிருப்பார். அவருக்கு அவங்க குடும்பத்தில் வந்து நிலம் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்
அவங்க வந்து ஏதாவது கிறிஸ்துவ மிஷினரிகள் மூலமாக ஏதோ ஒரு கல்வி இருந்தால் அவங்கள்ட்ட படிக்கிற ஆர்வம் இருந்திருக்கும்.
ம்
இவர்கிட்ட நிலம் இருந்து சொத்து இருந்தாலும் இவருக்கு படிக்கிற ஆர்வம் இல்லாதனால இவர் படிக்காத தற்குறியாக இருப்பார்.
ம்
அவன்கிட்ட நிலம் இருந்தால் இல்லைன்னா கூட அவன் படிக்கிற ஆர்வம் இருந்தால் படிச்சிருப்பான். இப்போ அவன் வந்து அதை வச்சுட்டு நீங்கள் இதை முடிவு பண்ணுவீங்களா?
இதுக்கும் பெரியாருக்கு சம்மதம் இல்லையா?
இதில் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. அது தனிப்பட்ட நபர்களோட படிக்கிறதுக்கு படிக்க போனது பயணம் செஞ்சது எல்லாமே அது எல்லாத்தையும் விட இது எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முட்டாள்தனமானது. எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுவீங்க? அரசை உங்கள்கிட்ட பொறுப்பு கொடுத்துருவோம். நீங்கள் திராவிட அரசியல் பேசிட்டு இருந்தாலும் சரி, என்ன மொத்த தமிழர்களும் சேர்ந்து தான் உங்களை வந்து அதிகாரத்தில் உட்கார வச்சாங்க.
ம்
அந்த அதிகாரத்தில் உட்கார வச்சா அந்த அதிகாரத்தில் உட்கார வச்சதுக்கான என்ன வேலை செய்யணுமோ அதான் செய்யணும். நீங்கள் அந்த கடமை தான் செஞ்சீங்க. என்னமோ உங்கள் வீட்டு சொத்துலேருந்து எடுத்து கொடுத்த மாதிரி சொல்றீங்க. கல்வி ஸ்கூலெல்லாம் நீங்கள் உங்கள் சொத்துலேருந்து எழுதி கொடுத்தீங்களா? கவர்மெண்ட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட இடத்துல ஸ்கூலை கட்டணும், பள்ளிக்கூடத்தை கட்டணும், கல்வியை கொடுக்கணுங்கிறதெல்லாம் உங்களுடைய பொறுப்பு, அந்த நாற்காலியின் பொறுப்பு. அதெல்லாம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது. முதல்ல முதல்ல உங்களுடைய இந்த திட்டங்களுக்கெல்லாம் இப்படி இந்த பேர் வைக்கிறதே இருக்குல்ல, அதே அபத்தமானது. நீங்கள் தனியாக வந்து ஒவ்வொரு கட்சியும், வெறுமனே திமுக சொல்ல, அதிமுக உட்பட எல்லா கட்சியும் உங்களுடைய கட்சி நிதியிலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்களா, அதுக்கு உங்கள் பேரை வைங்க.
ம்
அரசுடைய நிதி பொது நிதியிலேருந்து நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் உங்கள் பேர் வைக்கவே கூடாது. ஏன்னா ஊரா விட்டு சொத்தை எடுத்து உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் பேர் ப பட்டா போடுவீங்களா நீங்கள்? அந்த மாதிரி தான் நம்ம அவர் கேட்குற கேள்வி அதுதான். பெரியார் ஒரு காலகட்டத்தில் இயங்கினாரா? அந்த காலகட்டத்தில் ஒரு அரசியல் மாற்றம் தேவைப்பட்டது, ஒரு சலசலப்பு இருந்து பெருவாரியாக வந்து பிராமணர்கள் அதிகார மையங்கள் இருந்தால் வெள்ளையர்கள்ட்ட வெள்ளையர்கள்ட்ட எளிதாக வந்து இதாகி அந்த கல்வி சார்ந்த வேலைகளில் முன்னணியில் இருந்தனால அவங்க எல்லா பொறுப்புகளையும் அவர்கள் இருந்தார்கள். அவர்களை சமன்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. அதனால் மற்ற அவர்களை மட்டும் ஒற்றை எதிரிகளாக்கி மற்ற எல்லாரையும் சேர்த்துக்கிட்டார். மற்றபடி சாதி ஒழிப்பும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. சாதி ஒழிப்பு பண்ணால் அப்போ நீங்கள் இவ்வளோ அதிகாரத்தில் இருந்ததுக்கு இவ்வளோ சாதி ஒழிப்பு மு முன்னேற்றம் வந்திருக்குங்களா? இவ்வளோ சா தமிழகம் வந்து அதுக்கு நேர் எதிராக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அப்போ நீங்கள் தோற்று போனீங்கன்னு தான் அர்த்தம்.
சாதி ஒழியலையா?
சாதி எங்கே ஒளிஞ்சிருக்கு? நாங்கள் பேருக்கு முன்னாடி தான் தூக்கியிருக்கோம்.
ம்
மற்றபடி களத்தில் ஃபுல்லாக சாதி தான் இருக்குது. சாதி அதுவும் இல்லாமல் அதை வந்து ஒழிக்கவும் முடியாது.
சமூக நீதிப்படி தானே இன்னைக்கு.
இங்கே வந்து சாதியை வச்சு தான் நீங்கள் வாழ்கிறீங்களே. திராவிடம் வாழ்கிறது எதை வச்சு? சாதியை வச்சு தாங்க திராவிடமே வாழுது.
ம்
சாதி இல்லைன்னா திராவிடம் எப்படி வாழும்? சாதி தான் திராவிடத்தின் மூலதனமே, சாதி தான். எப்படி பிராமணர் பிராமணர் அல்லாதன்னு எப்படி பிரிச்சிங்க சொல்லுங்களேன்? பிராமணர் பிராமணர் அல்லாதன்னு எப்படி பிரிச்சிங்க?
சாதி
சாதி வச்சு தானே. அந்த சாதி இல்லாமல் போயிட்டா நீங்கள் எப்படி பிராமணருக்கு எதிராக அரசியல் பண்ணுவீங்க? அப்போ அந்த சாதி உங்களுக்கு இருத்தல் வேணும். அந்த சாதிக்குள்ளே வந்து குறிப்பிட்ட பிரிவினரை இன்னும் வந்து ஒடுக்க நிலையில வச்சுக்கிட்டா இவனை ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்.
இன்னைக்கு அட்டவணை பிரிவு நல்லா தானே இருக்காங்க.
நல்லா தானே இருக்கீங்க. அப்போ நீங்கள் எதுக்கு வந்து இதுக்குள்ளே போயெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கணும்?
ம்
ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம்லாம் போய் எதுக்குள்ளே ஒளியணும்? கெத்தாக இருக்க வேண்டியது தானே. அட்டவணை பிரிவினர் கௌரவமாக தங்க அட்டவணை பிரிவினர் எல்லாமே வந்து இந்த நிலையில் இருக்காங்களா? இப்போ பிசியில் வந்து இது உணவுக்கு வழி இல்லாமல் நிலையில் எவ்வளோ பேர் இருக்காங்க, கல்வி படிக்க முடியாமல் எவ்வளோ இருக்காங்க, பொருளாதாரத்தில் எவ்வளோ கீழான இருக்காங்க, அதே அட்டவணை பிரிவுகளில் எவ்வளோ பேர் மேலே இருக்காங்க.
ம்.
யார் யாரை விட உயர்ந்துட்டா, யாரை விட குறைஞ்சிட்டா? இது வந்து சாதியின் பேரால் நடக்கிற உளவியல் யுத்தம். ஒரு பிரிவினரை வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக வந்து அவர்களிடம் திணிப்பது, இன்னொரு பிரிவினரிடம் சோத்துக்கே வழி இல்லைனாலும் நீ ஆண்ட பரம்பரைன்னு அவன்கிட்ட ஒரு கதையை சொல்கிறது.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் திமுக காரணமா?
இது இது எல்லாமே திமுக இல்லை, திராவிட அரசியல், திராவிட அரசியலுடைய பின்னணி யுக்தி தான் இது.
இதுக்கெல்லாம் ம் யுக்தி.
இந்த ஒருத்தனை வந்து இப்படி கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அங்கே வந்து ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிடுவாங்க. ஊர் ரெண்டு போட்டால் கூத்தாடி கொண்டாட்டம், இதுதான் நடக்கும்.
இதனை தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் சொல்லியிருக்காரு, ஒரு ஒருத்தரும் மூணு குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு.
ஆமாம்.
அதுக்கும் எதிர்வினை ஆற்றியிருக்காரு சீமான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் ஊர் ஃபுல்லாக கடையை திறந்து வச்சுக்கிறீங்க, அவன் அவன் குடிச்சிட்டு சுற்றினா எப்படிங்க மூணு பிள்ளை பெற்றுக்க முடியும்னு கேட்டிருக்காரு.
அது வந்து மோகன் பாகவத்திட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? அவரை கடையை திறந்து வச்சிருக்காரு.
ம்
அது இங்கே உள்ள திராவிட மாடலில் திறந்து வச்சிருக்கு. கஞ்சா பொருள், போதைப் பொருள்லாம் இதாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அது இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட இது ஒரு பொதுவான கருத்து தான். ஏன்னா மக்கள் தொகை குறையுது.
ம்
அதுவும் குறிப்பாக தமிழர்கள் இந்த குழந்தை பெறுறது சம்மந்தமான விஷயத்தில் தங்களை மறுபரிசீலனை செய்தாக வேண்டும். இந்த கவர்மெண்ட் எது சொன்னாலும் உடனுக்கு முன்னாடி ஐயா நாங்கள் வந்து நேர்மையானவங்க அப்படின்னு ஆளுக்கு முன்னாடி எல்லா இதுகளையும் ஏற்றுக்கொள்கிற பண்பு தமிழரிடம் இயல்பாகவே இருக்கிறது.
ம் தமிழர்கள்கிட்ட அன்னிலிருந்து
அதனால் இவர்கள் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்னா ஓகே, அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா ஓகே, நமக்கு ஏன் இன்னொருவர் ஓகே, அதெல்லாம் வந்துட்டு இப்போ டிங்க்குன்னா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
நாம் இருவர் நமக்கு ஏன் ஒருவர் ஓகே. கண்டிப்பாக. ம் ம்
நம்ம ஜாலியாக இருப்போம், சம்பாதிப்போம், நம்ம பாட்டு ஜாலியாக சூறு சுற்றுவோம், எதுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் டென்ஷன்ட்டு. இப்படி இவங்க டென்ஷன் நினச்சி இவங்க எப்படி பிறந்திருப்பாங்க, இவங்க அம்மா அப்பா நினச்சிருந்தா இவங்க எப்படி பிறப்பாங்க, அப்படியே வேற வேற ஒரு தளத்துக்கு போகுது.
ம்
அடுத்து அது இயற்கைக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இயற்கைக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இன்னொரு ஆண் ஆணும் திருமணம் செய்கிறது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்கிறது அப்படின்னு அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அதை பற்றி நம்ம எதுவும் கருத்து சொல்ல விரும்பலை.
ம் ம்
அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது அவங்களுடைய பாலியல் சார்ந்த உரிமைன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆக இந்த மாதிரியான இயற்கைக்கு முரணான விஷயங்கள்லாம் நடந்து அது ஒரு பக்கம் மக்கள் தொகை குறைவை உண்டு பண்ணுது. அதுக்கான அதுன்னு போர்.
இதற்கு மத்தியில் எப்படி இது சாத்தியன்றீங்க?
இதுக்கு மத்தியில் வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கு பா இனிமேல் வருங்காலம் வந்து பிள்ளை செல்வம் தான் பெரும் செல்வம். அதனால் தமிழர்கள் வந்து கூடுதலாக இப்போ பணம், காசு, பணம், சொத்து பொருள் இதெல்லாம் இருக்குன்னா மூணு இல்லை கூட நாலு கூட பெற்றுக்காங்க. அதான் அவசியம். குழந்தை செல்வம் மிக முக்கியமானது.
ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையில் வந்து எழுபத்தி ஐந்து வயதானா அவங்க தன்னுடைய பணியை வந்து இது பண்ணிடலாம், ரிட்டையர்மெண்ட்டாக அவங்க போயிடலாம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்னாடி சொல்லியிருந்தார்.
ஆமாம்
இன்றைக்கி அந்த கருத்துலேருந்து முரண்பட்ட ஒரு கருத்தை சொல்கிறார் மோகன் பகவத். அது மோடிக்கு எதிராக இருக்குது, மோடியோட ஆதரவு நிலை அவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இது நிறைய பேர் சொல்கிறாங்க.
மோடியிடம் வந்து modi amitshaக்களிடம் இந்த ஆர்எஸ்எஸ் உடைய வித்தைகள் பலிக்கலை, எடுபடலை.
ம்
அவர்கள் ரெண்டு பேரும் தான் அவ்வளோ டாமினேட்டாக இருக்காங்க.
அதான் இதிலிருந்து தெரியுது.
இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்த்து அவங்க வேலை செய்கிறாங்க அர்த்தம்.
அவங்க அதாவது இவர்களை சமாளிக்க முடியல. ஆர்எஸ்எஸ் மூலமாக தான் இவங்க வந்தாங்க.
ம் வந்தாங்க. ம்
இவர்களோட பேஸு ஆர்எஸ்எஸ் தான்.
ம்
ஆனால் அந்த வளர்த்த கிடா மா மார்பில் பாயுதுங்கிற மாதிரி
இப்போ ஆர்எஸ்எஸ்ஸை முடிச்சுட்டு நம்ம bjp யை பெரிய இதை வளர்த்துக்கலாம்னு பார்க்குறாங்க.
ஆர்எஸ்எஸ் இவர்கள் விஷயத்தில் தலையிட முடியல, இவர்களை வந்து கண்ட்ரோலில் பண்ண முடியல அப்படிங்கிறத இதோடைய சாட்சி. எல்லாருக்கும் ஒரு சட்டம் போகிறது, இவர்களுக்கு மட்டும் தளர்வு வருதுன்னா அப்போ இவர்களை வந்து ஒன்றும் செய்ய முடியல. அவர் கடைசி வரைக்கும் மோடிஜி இருக்கிற வரைக்கும் மோடிஜி தான், amitshaji இருக்கிற வரைக்கும் amitshaji தான் அப்படிங்கிற நிலைக்கு தான் வந்துட்டாங்க. அதுதான் அதோடைய பேச்சு, இதுதான் இது. ஆக modi அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார், amithsha அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார். ஆர்எஸ்எஸ்ஸால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
தொடர்ந்து பேசணும்னா மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.